பாட்டு. ஊர்ல அப்பாவோட அம்மா வீடு, உன் ஆச்சி வீடு. ஆமா, நம் அ- அங்க ஊர்ல வந்து நான் பொறந்த வீடும் ஓட்டு வீடு தான். இப்பதான் வந்து அண்ணா வந்து பெரிய வீடு கட்டியிருக்கான்.
நான் மேல நான் தண்ணி ஊத்த போகும்போது உள்ள தலைமேல அதுக்கு மேல தண்ணி ஊத்திச்சு. அதுக்கு என்ன அடிச்சுட்டான்.
உங்க ரெண்டு பேருக்கு வேற வேலையே இல்லையா?
சரி, நான் கொஞ்சம் இங்க போறேன்.
ரவுடி. ஓ, இன்டர்நேஷ்னல். ஆமா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. பிரவீன, ஒழுங்கா கமெண்ட் போட்டா ஒழுங்கு ரிப்ளை கிடைக்கும், ஓகேவா? ஏடா குடமா கமெண்ட்ஸ் போட்டா ஏடா குடமான பதில் தான் கிடைக்கும். Mind your words. Siva bro. அப்படியா? Okay okay okay. உங்க ஐடி நேம்? என்னோட ஐடி பேரையா கேக்குறீங்க? இவ்ளோ நேரம் எந்த இதுல இருந்து பேசிட்டு இருக்கீங்க? எந்த சேனல்ல பேசிட்டு இருக்கீங்க? பயந்துட்டேன். அடா அடா அடா. பாட்டு சில சமயம் நல்லா தான். சுரேஷ் ப்ரோ. தமிழ் ப hi bye madam. Okay bye. என்னம்மா சாப்பிட்டியா? ம், சாப்பிட்டேன். இல்ல சாப்பிடல, மதியம் தான் சாப்பிட்டேன், இன்னும் சாப்பிடல. ஏய் பாப்பா பாய் தம்பி. போரா போரா போறாங்க. ப்ரூஃப் பண்ணவா? என்ன ப்ரூஃப் பண்ணணும்? ஓ, நீங்களும் ரவுடி தான் அப்படின்னா? என்ன special? Chicken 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 chicken. குழந்தை மாதிரி பேசாதீங்க. நான் நார்மலா தானே பேசிட்டு இருக்கேன். ஐயோ கடவுளே. ம், நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு பிடிக்காதவங்க நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் இருக்காங்க. எம்ஆர் ஹாய். லைவ்ல லைக் போடுங்க. மேலே பாருங்க, இப்படி ஒரு இருக்கா, அதுல இப்படி தொட்டு பாருங்க, லைக் விழுகுதான்னு. ஒரு பாட்டு பாடுங்க. நான் பாட்டு பாடினா எனக்கு சூப்பர் சாட் போடுவீங்களா? So sweet. யாருன்னு சொல்லுங்க. ஏன் கடத்த போறீங்களா? மார்னிங் ம் மார்னிங் ஒர்க் போயிருவேன்ப்பா. அக்கா உங்க வாய்ஸ் அப்படியா? Thank you. அப்ப நீங்க போடுங்க, நான் பாடுறேன்.
இந்த live இன்கம் வந்து live போடுறதுனாலன்னு சொல்ல முடியாது. ஷார்ட்ஸ் ஓரளவுக்கு போச்சு அப்படின்னா கிடைக்கும். லைவ்ல வந்து சூப்பர் சாட் போட்டாங்கன்னா கிடைக்கும். நம்மள நெகட்டிவா நினைக்கிற எல்லாருமே நமக்கு எதிரி தான் சொல்லுமா பொதுவா. அப்படி சொல்லுங்கப்பா. நோம்பு முடிஞ்சு ஏய் அதுக்குள்ளேயும் நோம்பு முடிச்சிட்டியா? ஒரு பாட்டு. அதுதான் நான் சொன்னேன்ல சூப்பர் சாட். இந்த ஃபர்ஸ்ட் ப்ரா ப்ராஜெக்ட் ஃப்ரீயா பண்ணி ஐயய்யோ! வேணாம் தெய்வமே. நீங்களும் ரவுடின்னு ஒத்துக்கிறேன் விடுங்க. புது புது ஐடி வராங்க. ஆமா. அப்படித்தான் வருவாங்க. ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. ஒரு டைம் வருவாங்க. நெக்ஸ்ட் டைம் காணாம போயிடுவாங்க. அவங்கெல்லாம் அப்படித்தான். சண்டே மற்றும் மார்னிங் live உண்டு. ஆம். மார்னிங் live இல்லம்மா. ஈவினிங் live உண்டு. ஜாராமா அப்படின்னா நான் சாப்பிட வரலாமா? நீங்க என்ன ஊரு அக்கா? நான் சேலம். என்ன சமையல் பண்ணீங்க சாராம்மா? என்னோட கமெண்ட் படிக்க இல்ல சிஸ்டர். என்ன சொல்ற சாராம்மா? உன் கமெண்ட் படிச்சுக்கிட்டு தானே வாரேன். நோம்பு முடிஞ்சிருச்சுன்னு போட்டிருக்க அதானே? அஸ்ஸலாமு அலைக்கும் சாரா. அப்பாடா! இன்னைக்கு லைவ்ல. அப்பா பாட போறேன் இன்னைக்கு லைவ்ல பாடுங்கள் பாடுங்கள். அதுக்கு அப்புறம் அப்படியா? சரி. வாங்க Suresh bro. Bye madam. Bye bro. Sara உன்னோட மெசேஜ் இஷ்யூ ஆகுது போல. ஆ சில கமெண்ட்ஸ் எனக்கு காமிக்க மாட்டேங்குது. அ எல்லோரும் அட்மிட் ஆக போறாங்க ஹாஸ்பிட்டல். ஓ! live போட போறீங்களா? எத்தன மணிக்கு?